Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இல இரவிலிருந்து நானும் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக. ஆனால் நீயும் என்னை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து கொண்டே தான் இருக்கிறாய். ஆனால் என்னுடைய குழந்தை காக்க வேண்டியதை உன்னுடைய கடமை. அதனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை கண்டு கொள்ள வேண்டாம். அதை எந்த அளவுக்கு மனதுக்குள் அடக்கி அடக்கி வைக்கின்றாயோ அந்த அளவுக்கு உனக்கு தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் தோன்றி தேவையில்லாத எண்ணங்களை எப்பொழுதுமே உன் மனதுக்குள் வைத்திருக்காது. ஒன்று என்னிடம் வந்து சொல்லிவிட, இல்லை என்றால் ஒன்று செய். ஒரு பேப்பரை எடுத்து அதில் எழுதி அதில் கிழித்து தூக்கி எறிந்துவிடு. இல்லை என்றால் அதை நெருப்பில் அதை எரித்துவிடு. இது இரண்டில் ஏதாவது ஒன்றை செய். உன் வாழ்க்கையில் இருக்கும் மன அழுத்தங்கள், மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்துமே தீரும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் யோசிப்பது இதெல்லாம் வேண்டாம். நீ கவனமாக இருக்க வேண்டிய நேரம்தான் இது. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரம். நீ எதையும் அவசர அவசரமாக செய்து விடாதே. இப்பொழுது இந்த நொடி ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் அதை நீ உன்னுடன் மட்டுமே வைத்துக்கொள், மற்றவரிடம் பகிராதே. ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று தோன்றினால் நீ தியானம் செய். உனக்கான அனைத்து வழிகளும் மூலமாக நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கு ஏதாவது உத உதவி வேண்டுமென்றால் நீ மற்றவர்களிடம் போக வேண்டாம். தானாகவே உனக்கு உதவி கிடைக்கும். அப்படித்தான் நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கின்றேன். உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, அனைத்தும் மாறும், நிச்சயமாக நான் மாற்றுவேன் என்ற நம்பிக்கையுடன் நீ ஒவ்வொரு காரியங்களையும். ஆனால் ஒன்றே ஒன்று மனதில் வைத்துக்கொள், எக்காரணம் கொண்டும் பயப்படாதே. எந்த இடத்தில் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கும் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்காக நான் துணையாக இருப்பேன். இதுவரை நடந்த அனைத்துமே மறந்துவிட தேவையில்லாமல் யோசிக்கவே வேண்டாம். எதுவுமே நீ தேவையில்லாமல் மற்றவரிடம் பேசவே வேண்டாம். உனக்கென வேண்டுமோ அது படியாக காலப்போக்கில் கிடைக்க ஆரம்பிக்கும். உனக்கு ஒரு உதவி என்று வந்தால் அதை நிச்சயமாகவே நான் செய்து தருவேன். உனக்கு யாரும் வந்து எதையும் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. உனக்கு நான் இருக்கின்றேன். அனைத்தையும் செய்து உன்னை நல்வழி நடத்த நீ எப்பொழுதும் இந்த சாயப்பாவை மட்டும் நான் நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது இந்த சாய் நான் எப்படி உன்னை கைவிடுவேன் சொல்? என்னுடைய குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன். எல்லா காலமும் நான் இருப்பேன். நான் உன்னை தவிர்க்க விட்டு விடவே மாட்டேன். சிரித்தபடி அனைத்துமே உனக்கு சிறப்பாக அமைத்து வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.